வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தன் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் அவதார சிறப்பை சாதகர்களுக்கு விளங்கும் பொருட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் தரிசனத்திற்கு பாண்டிச்சேரிக்கு ஒரு அன்பர் வருவார். இந்த ஆண்டு ஜூலை மாதமும் அப்படிதான் அவர் வந்து வர்றாரு. அவரோட நண்பரும் கூட வராங்க. அவங்க வந்த நாள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தரிசனத்திற்கு அவங்க வருகை தந்த நாள் வந்து மாத அமாவாசை தேதி திங்கட்கிழமை அன்று வருவதை பார்த்தார். இம்மாதிரி வருவது வான சாஸ்திர பிரகாரம் சிறந்ததாக அந்த அன்பர் நினைச்சாரு. அன்று ராமேஸ்வரத்தில் விசேஷமான நாளாக கருதப்படும். அதை அறிந்திருந்த அந்த அன்பர் தன் நண்பர் கூட நண்பர் வராரு, அவர்கிட்ட கேட்குறாரு. அந்த நண்பர் வந்து யாருன்னா ஆசிரம சாதகர். அவர்கிட்ட கேட்குறாரு, ராமேஸ்வரத்திற்கு செல்வதற்காக விருப்பம் இருப்பதாக சொன்னார். அதற்கு அவர் சொல்கிற அந்த சாதகர், நான் ஸ்ரீ அன்னைக்கிட்ட கேட்டுட்டு நான் உன்கிட்ட சொல்கிறேன் போகலாமா வேண்டாமான்ட்டு. அதற்கு இந்த அன்பர் சொல்கிறாரு, நிச்சயமாக ஸ்ரீ அன்னை எனக்கு வந்து அனுமதி தர மாட்டாங்க என்று சொல்கிறாரு. என்னிடமும் பணமும் செல்வத்திற்கு செல்வதற்கு நேரமும் இருந்த பின் ஸ்ரீ அன்னையிடம் அனுமதி கேட்டால் அவர் அவர் நிச்சயிக்க போவதில்லை, அதாவது அனுமதிக்க போவதில்லை என்று பதிலை சொன்னார். அதற்கு சாதகர் அன்பரை வணங்கினார். அதன் பின் தான் தான் செய்த தவறு அன்பருக்கு புரிந்தது. அதாவது சாதகர் வந்து தான் அந்த நண்பர் அப்படி சொல்லவும் சாதகர் வந்து அந்த நண்பரை வணங்குகிறார். அதுக்கப்புறம்தான் அந்த நண்பருக்கு தான் செய்தது எவ்வளோ பெரிய தவறு என்று புரிகிறது. ஸ்ரீ அன்னையிடம் அனுமதி வேண்டி கடிதம் எழுதினார். அதுக்கப்புறம் ஸ்ரீ அன்னையை கிட்ட கடிதம் எழுதுறார், நான் ராமேஸ்வரம் போகிறதுக்காக. அத்துடன் இவ்விஷயத்தை ஆரம்பித்த நாளிலிருந்து குழப்பத்துடனும் பதக்கத்துடனும் இருப்பதாகவும் குறித்து எழுதியிருக்காரு. ராமேஸ்வரம் போகணும்னு நான் என்றைக்கு நினச்சேனோ அதிலிருந்து எனக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது, மனசில் அமைதி இல்லாமல் இருக்குன்றதையும் ஸ்ரீ அன்னைக்கு குறிப்பிடுறார். இங்கு பெற்றதே அனைத்தையும் அங்கு போனால் இழப்பாய் என ஸ்ரீ அன்னை கூறினார். அதாவது கோவிலுக்கு போகிறோம், நம்ம சாமியை கும்பிட கோவிலுக்கு போகிறோம். போனால் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, போன மாதிரி நம்ம வீட்டுக்கு திரும்பி வரணும், அப்போ தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். எங்கே பெரிய ஸ்தலத்துக்கு போனாலும் போகிற இடத்துக்கு போயிட்டு நேராக அவங்கவுங்க வீட்டுக்கு தான் போகணும். மற்றவர் வீட்டில் பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி, மகன் ம உறவினர் வீடாக இருந்தாலும் சரி போகக்கூடாது. அதை தான் ஸ்ரீ அன்னை இந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ வந்து போனால் நீ இங்கு பெற்றதை, அதாவது ஆசிரமம் வந்து பலன் பெற்றிருப்ப, அதை வந்து நீ இழப்பாய் என ஸ்ரீ அன்னை கூறினார். அதனால் அவர் வந்து போகலை. அவர் வந்து போகாமல் தடுக்கப்பட்டாங்க. மதர் வந்து தடுத்துட்டாங்க. அவர் போவதை தவிர்த்தார். அதற்கு பதின ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தரிசன நாள் ஸ்ரீ அரவிந்தர் வந்து சிவபெருமானாக ஒளி பொருந்திய அலங்காரத்துடன் காட்சியளித்ததை தான் ராமேஸ்வரத்தில் சென்று காண விரும்பிய காட்சியை இங்கேயே கண்குளிர தரிசித்தார் அந்த பக்தர். எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க. மதர் வந்து அங்கே போனால் உனக்கு இங்கே கிடைச்ச பலன் அங்கே வந்து நீ விட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்தர் போகலை. ஆனால் அங்கே அந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தரிசன தினம் அரவிந்தருக்கு, அரவிந்தரை தரிசனம் பார்க்க வராங்க. பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தரிசன தினத்தன்று அந் அரவிந்தர் வந்து அந்த பக்தருக்கு சிவபெருமானாக ஒளி பொருந்திய அலங்காரத்துடன் காட்சி கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம். ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையை பற்றி படிப்பதும் கேட்பதும் எழுதுவதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையை தரிசிக்க வந்த தந்திர யோகி ஒருவர் சொல்றாரு, நான் வணங்கும் லலிதாம்பிகை இதோ இருக்கிறார் என்று மகிழ்ந்து போ பேசினாராம். ஸ்ரீ அன்னையை பார்த்தேன். அம்மா அரை சனத்தில் செய்யறா கூப்பிட்டால் நடக்கிறது, நான் ஆச்சாரியான் எல்லாம் விட்டுவிட்டேன் என்று மாதம் மாதம் அவர் வந்து ஆசிரமம் வந்தாராம். இப்படி ஸ்ரீ அன்னையை தரிசனம் பண்ணுறதும் பாக்கியம்தான். ஸ்ரீ அன்னையை பற்றிய நம்ம வந்து மற்றவங்க சொல்ல நம்ம கேட்பதும் நாம் செய் செய்த பாக்கியம்தான். அனைத்து தெய்வங்களிடமும் வேண்டுவது நமக்கு பலிக்கும். ஆனால் ஸ்ரீ அன்னைக்கிட்ட வேண்டுவது நமக்கு நொடி பொழுதும் பலிக்கும். அதற்கு நம்மளுடைய பிரார்த்திக்கும் முறையும் ஸ்ரீ அன்னையின் வழிமுறையும் தான் முக்கியம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் நிறைய பேருக்கு எதிர்பாராமல் நிறைய விஷயங்களை வந்து பிரார்த்தனைகளை ஸ்ரீ அன்னை வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.